இதுதான் குளவி கூண்டு. ஒரு வருஷமாக கட்டியிருந்தது. ஒரு வருஷமாக அந்த கூண்டில் தான் இருந்துச்சு குளவி. இப்போ தான் பறந்து போயிடுச்சு. இருங்க பார்க்கலாம். அதனுடைய இப்படி தான் இருக்கும் அதோட அறைகள்லாம். இது தேன் கூடு இல்லை, குளவி கூடு. குளவி கட்டியிருந்தது. அப்படியே கடிச்சிச்சுன்னா கை பூரா பெருசாக வீங்கிடும். அப்பா, எவ்வளோ பெரிய குளவி கூடு! நானே இப்போ தான் பார்த்தேனே அவ்வளோ பெரிய குளவி கூடு. அறைகள் பாருங்க, அப்படியே அறைகள்லாம் இருக்குது. அப்படியே அப்படியே ரூம் ரூம் ரூமாக இன்ஜினியரே மிஞ்சிரும். எவ்வளோ அழகாக கட்டியிருக்கு பாரு. இது ஒரு அறை, இது ஒரு அறை, இது ஒரு அறை, இது ஒரு அறை. வேவா என்ன ஒன்று இருக்குமா? பறவை என்ன இது? வா, எப்படி கட்டியிருக்கு? ஸ்ட்ராங்காக இருக்கு. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா கூட ஸ்ட்ராங்காக இருக்கு. அப்படியே கீழே வலி சு சு வலிக்குது. ம் ரொம்ப பயமாக இருக்குது. அதுக்கு மேலே நான் கை வைக்கல. குளவி கூடு, தேன் கூடு இல்லை, குளவி கூடு. பயமாக இருக்குது வேற. ஓடிச்சு.
இது இது ஃபஸ்ட்டு பில்டிங்கு போல இருக்குது. இது ரெண்டாவது பில்டிங்கு, இது மூணாவது பில்டிங், இது நாலாவது பில்டிங் போல இருக்குது. பயமா இருக்குதுப்பா சாமி.